எடுத்துட்டு அண்ணன் முதல்ல கேள்வி கேட்டீங்க, இன்னைக்கு பதில் சொல்றாரு இந்த மாதிரி. அக்கா கனிமொழி அவர்களுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன், கனிமொழி கருணாநிதி அக்காவுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசன். உலகத்தரம் வாய்ந்த நாட்டுல அவர் படிச்சிட்டு இருக்கார். சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுடைய மகன்கிட்ட போய் நீங்க தமிழ் மட்டும்தான் படிக்கணும்னு கேட்பீங்களா? சிங்கப்பூர் சிட்டிசன்ல அத்தனை மொழிய கனிமொழி அக்காவுடைய பையன் படிப்பான். ஆனா அக்கா மட்டும் மைக் எடுத்து இல்ல இல்ல தமிழ்நாட்டுல குழந்தைகள் இரண்டு மொழி தான் அப்படி பேசுற அக்கா ஏன் கனிமொழி அக்காவுடைய பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து ரெண்டு மொழி படிச்சு வைக்கிற? இன்னைக்கு மொழியை பத்தி அவ்வளவு பேசுறாங்களே, நாங்க பெரியாருடைய பேத்தின்னு சொல்றாங்களே, கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள்னு சொல்றாங்களே, ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசனாக ஒரு நியாயம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் என்ன ஒரு நியாயம்? நாங்களும் கேட்போம்ல. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என் பையன் கிட்ட சொன்னா, அப்பா ஏழாவதுல உன்னை ட்ரை பண்ணி பாக்குறேன் பிரெஞ்சு படிப்பான்னு நான் சொன்னேன். எங்க உங்க குழந்தைக்கு ஒரு நேரம். அதனாலதான் இதை சமக்கல்வின்னு சொல்றோம், எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு. அப்படி இருந்தா நீ பேன் பண்ணு, தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே மூன்றாவது மொழியிலும் பேன் பண்ணு, பிரைவேட் ஸ்கூல்ல பேன் பண்ணு, சிபிஎஸ்இ பேன் பண்ணு, உள்ள விடாத. எதுக்கு நீ இரண்டு விதமான மக்களை உருவாக்குற? அதான் எங்களுடைய அடிப்படை கேள்வி. இரண்டு விதமான மக்களை எதற்காக உருவாக்கின்றாய் என்பதை அடிப்படையில கேட்கிறோம். இரண்டு விதமான சமுதாயத்தை நாம் உருவாக்குறோமா? அதற்கு மாநில அரசு பதில் இல்லை. சம்பந்தம் இல்லாம திருப்பி கொண்டு போய் தொகுதி மறுசீரமைப்பு என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்.
இப்ப முதல் நாளான இன்று நிறைய கெடுபிடிகள், நிறைய இடங்கள் அனுமதி கொடுக்கப்பட்ட கையெழுத்து இயக்கத்துக்கு. நம்ம இன்னும் மே மாத இறுதிக்குள்ள 1 கோடி ரூபாய், 1 கோடி கையெழுத்து பெற போறோம். முதல் நாளே கெடுபிடி இருக்கும்போது.
ஆனால் ஆச்சரியம் என்னன்னாங்கன்னா, நாங்க ஒரு நாள் வெப்சைட்னுடைய டிராபிக் வந்து 25,000 கையெழுத்து எதிர்பார்த்தோம். வெப்சைட்ல வந்து 1 லட்சம் கையெழுத்தை தாண்டி இருக்கு, 1,13,000 தாண்டி இருக்குன்னு நினைக்கிறாங்க. நான் அப்ப என்ன அர்த்தம்னா, மக்கள் இங்க தடுத்தா கூட ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சு கையெழுத்து போட போறாங்க. இங்கதான் நீ தடுப்ப. ஏன்னா வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஓடிபி ஜெனரேட் பண்ணணும். ஏன்னா ஒரு மொபைல் நம்பர் ஒரு கதை அலோட். நீங்க ஒரு மொபைல் நம்பரோட நாங்க வந்து அதுல ஆத்தென்டிக் டேட்டாவோட.